துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 48வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் நாராயணன் அவர்களை, எல்லோரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் VR Kuppan அவர்களை, சந்திரு அவர்களை, இறுதியாக உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற ஜெயலலிதாவுக்கே சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமிக்கு சொப்பனமாக இருந்து கொண்டிருக்கின்ற அவருடைய குறைகளெல்லாம் சுட்டி காட்டுகிற மூத்த இயக்கத்தினுடைய நிர்வாகி நம்முடைய அமைப்பு செயலாளர் தலை சிறந்த வழக்கறிஞர் அண்ணன் ஆலந்தூர் பாரதி அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற செயற்குழு உறுப்பினர் கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அண்ணன் மிசாப்பா மதிவாணன் அவர்களை, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர்கள் ராமகிருஷ்ணன் அவர்களை, அறிவழகி பாலகிருஷ்ணன் அவர்களை, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் திராவிட வீரன் அவர்களை, சிவசங்கர் அவர்களை, ராஜேந்திரன் அவர்களை, கௌரி அவர்களை, முரளி அவர்களை, தரணி அவர்களை, மாநகராட்சி மன்ற உறுப்பினர் காசிநாதன் அவர்களை, நிர்மல்குமார் அவர்களை, செல்வன் அவர்களை, மோகன்குமார் அவர்களை, கார்த்திகேயன், சந்திரன், ராஜா ஆகியோர்களை, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அங்குசாமி அவர்களை, கண்ணப்பன் அவர்களை, கருணாகரன் அவர்களை, தாமரை செல்வன் அவர்களை, மாநகராட்சி மன்ற உறுப்பினர் நந்தினி சண்முகம் அவர்களை, 23 மற்றும் 23 ஆ வட்டக்கழக நிர்வாகிகள் உசேன் மொய்தீன், சுதாகர், அம்முமூர்த்தி, அறிவழகன், முத்துகிருஷ்ணன், அப்துல் சமத், ஹரி, பார்பன், பார்த்திபன் ஆகியோர்களை, விக்னேஸ்வரன் ஒன்று ரெண்டு நின்றுவிட்டாலும் அதையும் திரும்ப நடத்தியிருக்கின்றோம். முரசொலியிலே 5 பக்க அளவிலே இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் வந்து அனைவரும் பாராட்டுகின்ற அளவிலே இந்த மாவட்டத்திலே இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறதை நான் பெருமையோடு இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எதற்காக இந்த விழா என்பதை நாம் இங்கே சொல்லியாக வேண்டும். அந்த காலத்திலே பேரறிஞர் அண்ணாவுக்கு உறுதுணையாக நம்முடைய கலைஞர் அவர்கள் எல்லா நிகழ்ச்சிகளிலும் எல்லா மூலை முடுக்குகளெல்லாம் இருந்து பிரச்சார பீரங்கியாக இருந்து கொள்கையை வளர்த்தவர், லட்சிய நோக்கத்தை மக்களிடையே பரப்பியவர்கள். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இயக்கத்தினுடைய தலைவரான பிறகு நம்முடைய தளபதியார் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தன்னுடைய 13வது வயதிலேயே ஒரு மன்றத்தை உருவாக்கி அன்று முதல் இன்று வரை உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் போகாத இடமில்லை, தமிழ்நாட்டிலே அவர் போகாத இடமில்லை. அதே போன்று இப்பொழுது 7 வருட காலமாக நம்முடைய இளைஞரணி செயலாளராக பதவியேற்றிருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டின் மூல முடுக்குகளை எல்லாம் கழக தோழர்களை சந்தித்து அங்கு உள்ள கூட்டங்களிலே பேசி, அது மட்டுமல்ல மாவட்டம் வாரியாக அரசின் திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படுகிறதா என்று ஆய்வுகள் நடத்தி, அரசின் திட்டங்களை எல்லாம் மக்களை சேர்ந்து அடைகிறதா என்று பார்த்து இன்று மிக அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்குத்தான் இந்த விழா. இளைஞர்கள் எல்லாம் பெரும்பான்மையான இளைஞர்கள் அவர் பக்கம்தான் இருக்கிறார்கள். விவரம் தெரியாதவர்கள் ஒரு இருவர் அப்படி இப்படி என்று இருக்கலாம், அது இயல்பு. ஜனநாயகத்திலே ஒரு இருவர் அப்படி இருப்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆகவே அதையே பார்த்து நாம் மலைத்து நிற்க வேண்டியதில்லை. அனைவருமே ஜனநாயகத்திலே நம் பக்கம் இருக்க முடியாது. ஆகவே அதையெல்லாம் நாம் உதாசீனப்படுத்திவிட்டு நம்முடைய இயக்கப் பணிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது நம்முடைய கழக தலைவர் தளபதியானாலும் சரி, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவானாலும் சரி, அதே போன்று முப்பெரும் விழாவானாலும் சரி, இப்பொழுது நம்முடைய துணை முதல்வருடைய பிறந்த நாள் விழாவானாலும் சரி, அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட வேறு எவனும் அதிலே இடம்பெற முடியாது. இன்று கூட இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து வந்திருக்கின்ற மகளிருக்கெல்லாம் சேலைகள் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. எதற்காக? வருபவர்கள் கருத்துக்களை கேட்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற வகையிலே இங்கு சேலைகள் மற்ற பொருட்கள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
அது மட்டுமல்ல, நலத்திட்ட உதவிகள் மட்டுமல்ல, கொள்கை ரீதியாக செயல்படுகின்ற ஒரு இயக்கம் எது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா அவர்கள் எல்லோரும் அம்பேத்கர் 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 என்று பாடிக்கொண்டிருக்கிறீர்களே, அதை விட கடவுளை கும்பிட்டால் கூட சொர்க்கத்திற்கு போவீர்கள் என்று அவமானப்படுத்தியதற்கு முதல் குரல் கொடுத்தவர் யார் என்றால் நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்கள். கடவுள், நாம் எல்லாரும் கடவுள் பக்தி உள்ளவர்கள் தான். ஆன்மீகத்திலே பெரும்பான்மையானோர் அக்கறை அதிலே கவன அதிலே இருப்பவர்கள் தான், கடவுளை கும்பிடுபவர்கள் தான். நாம் கடவுளை கும்பிடும் போது அவர் நேரடியாக நமக்கு தருவதில்லை. அவர் தருவதாக நாம் நினைத்து கொண்டு நம் வளர்ச்சியை கடவுள் தான் கொடுத்தார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அம்பேத்கர் நேரடியாக ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி மக்களெல்லாம், எந்த ஏழை மக்களுக்கெல்லாம் எப்படி இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று உருவாக்கி தந்திருக்கிறார். கடவுளுக்கு விட சமமானவர், கடவுளை போல சமமானவர், கடவுளோட உயர்ந்தவர் என்று கூட சொல்லலாம். அவர் நம்மை விட்டு மறைந்தாலும் நம்மெல்லாம் சொல்லுவோம், பெற்ற தாய் தந்தையருக்கு நாமெல்லாம் திதி எடுப்பது உண்டு. அதுபோல என்னுடைய அப்பா அம்மா தான் என்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொல்வது உண்டு. என்னுடைய அப்பா அம்மா மறைந்தாலும் என்னுடன் தான் இருக்கிறார் என்று நாம் சொல்வது உண்டு. அதுபோல அம்பேத்கர் மறைந்தாலும் நம்முடைய இந்திய மக்களுடன் தான் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? அரசியலமைப்பு சட்டத்திலே அனைத்து பிரிவுகளும் அனைத்து மக்களுக்கும் நல்ல நிலையில் இருப்பதற்கான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்தவர் நம்முடைய அம்பேத்கர் அவர்கள். அவரை போய் நாம் கேவலப்படுத்தலாமா? நம்மளுக்கு ஜனநாயகத்தை கொடுத்தவர், மாநில உரிமைகளை கொடுத்தவர், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பழங்குடிய மக்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடை அரசியலமைப்பு சட்டத்திலே உருவாக்கி தந்தவர் அவர்தான். அவர் இல்லை என்றால் இடஒதுக்கீடு இல்லை. இன்று நாம் அனைவரும் சமமாக நிறைய பேர் படித்திருக்கின்றோம், அயல் நாட்டுக்கு சென்றிருக்கின்றோம். அப்போல்லாம் படித்தவன் யாரு? மேல் ஜாதிக்காரன் தான். மேல் ஜாதிக்காரன் குறிப்பாக சொல்ல போனால் பிராமணன் தான் படிப்பான், வேற யாரும் படிக்க முடியாது. நம்மளாம் நம்ம தொழிலை பண்ணுவோம், விவசாயம் பண்றோம், விவசாயம் பண்ணுவோம். கொள்ளை வந்து கத்தி அடிப்பான், குயவன் பானை செய்வான். இப்படி முடிவெட்டு முடி திருத்துபவர்கள் முடி திருத்தி கொண்டிருந்தார்கள். இப்படிதான் பண்ணிட்டு இருந்தோமே தவிர நம்ம படிக்கல. ஆனா அந்த படிக்க வச்சது யாருன்னா அம்பேத்கர் தான். அம்பேத்கர் ஏற்றி கொடுத்த அந்த சட்டம் தான் நம்மை படிக்க வச்சது. இப்போ எவ்வளோ பேர் முன்னெல்லாம் ஐயர் தான் அமெரிக்காவுக்கு போவான், இன்னைக்கு எல்லா ஜாதியில இருந்தும் அமெரிக்காவுக்கு போகிறான். உலகத்தில் இருக்கிற பல நாடுகளில் வேலை செய்கிறான், பெரும் பணம் சம்பாதிக்கிறான், குடும்பத்துக்கு கொடுக்கிறான். அப்பா அம்மா இங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்கிற குடும்பங்கள்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கேயே படித்துவிட்டு ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே சம்பாதிக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட இளைஞர்கள், தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் எப்படி வந்தது? நம்ம இயற்றிய சட்டம், நம்ம இயற்றிய சட்டத்தின் மூலமாக, அரசியல் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் மூலமாக அதை கொண்டு வந்தது யாருன்னா நம்முடைய கலைஞரும் அதனுடைய முக்கிய பங்கு. 50 ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தால் அவர்தான் அரசியலமைப்பு சட்டத்தை ஒழுங்காக புரிந்து கொண்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி எந்தெந்த மக்களுக்கு எதை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்தவர் அது அவர்தான். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு 1% கூடுதலாகவே கொடுத்தார். அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தார். அருந்ததி மக்களுக்கு அவர்களுக்கும் உள் ஒதுக்கீடு கொடுத்தார். அது இதெல்லாம் எப்படி வந்தது? இந்த அரசியலமைப்பு சட்டம் தான். அதை உருவாக்கி தந்தவர் யார்? டாக்டர் அம்பேத்கர் தான். அவரை போய் பழிக்கலாமா? அவரை போய் அசிங்கப்படுத்தலாமா? அவரை அவமானப்படுத்தலாமா? இதுதான் பிஜேபி, இதுதான் பிஜேபி. சரி, நம்ம தலைவர் நம்மளாம் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இங்கே கூட மாதவரத்தில் கூட 2 இடத்துல, திருவத்தூரில் ஒரு இடத்துல, 3 இடத்துல அண்ணன் பாரதி தான் காலையில் 9-10 மணிக்கு சொன்னார், எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. உடனடியாக ஏற்பாடு செய்யப்பட்டு 11:30 மணிக்கு நம்ம ரெட் ஹில்ஸில் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். மாலை 4 மணிக்கு மூலக்கல்ல பண்ணோம். 12 மணிக்கு திருவத்தூரில் பண்ணோம். பெரிய கூட்டம், பெரிய கூட்டம் கூடிச்சு. எதற்காக பண்ணோம்? அம்பேத்கரை பழித்தவனை கண்டித்து அவன் பதவி விலக வேண்டும் என்று பண்ணோம். ஆனால் அதிமுக இருக்கிற பழனிசாமி ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரா? ஒரே ஒருத்தர் பேசினார். யாரு? ஜெயக்குமார், முந்திரிக்கோட்டை ஜெயக்குமார் அண்ணன் வருவார். அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்ட் அவர் தான் பேசினார். நிருபர் கேட்டான், என்னையா நாடே பத்திக்கிட்டு எரியுது, பாராளுமன்றம் முடங்கி இருக்குது, எல்லா மாநிலத்திலும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடத்துகிறாங்க, ஆனால் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலர் நீ ஒன்றுமே கேட்கலன்னா, அதான் ஜெயக்குமார் சொல்லிட்டாரு, அந்த கருத்து தான் என் கருத்துன்றார். ஆனால் வெளியில் என்ன சொல்றாரு? நாங்கள் பிஜேபிக்கு எதிர்ப்பானவர்கள், பிஜேபியை எந்த காலத்திலும் நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்றார். ஆனால் 2 வேஷம் டபுள் வேஷம் போடுறது தான் எடப்பாடி பழனிசாமி. இன்னும் நம்பாதீங்க, இன்னும் எப்படியாவது ஏமாத்தி ஏதாவது வரணும்னு பார்க்க நம்பவே நம்பாதீங்க. இன்னொருத்தர் வந்திருக்காரு இப்பதான், இதுவரை 3 தடவை தான் வெளியே வந்தார். யாரு? ஒரு நடிகர். மாநாடை நடத்தினாரு. மாநாட்டு அதுக்கு ஒரு தடவை வெளியே வந்தார். மாநாட்டை நடத்துவதற்கு நிலம் கொடுத்தாங்களே, அந்த விவசாயிகளுக்கு ஒரு 250 பேருக்கு பரிசு பொருளை கொடுத்தார். அதுக்கு ஒரு தடவை, அது கூட அவருடைய பண்ணை வீட்டிலே கொடுத்தார். பண்ணை வீட்டிலேருந்து வெளியே வர்றது ஒரு பெரிய அதிசயம் அவரு. அதே போல மழையில பாதிக்கப்பட்டவர்கள் நான் நலத்திட்ட உதவிகள் கொடுக்கிறேன்னு பட்டினப்பாக்கத்திலிருந்து ஒரு 250 பேரை கொண்டுட்டு போய் அவங்களுக்கு கொஞ்சம் புடவை அரிசிலாம் கொடுத்தாரு. ஆனால் இங்கே கொடுக்குற இந்த புடவையே அதை விட அதிக வேல்யூ உண்டு, அதை விட மதிப்பு உண்டு. ஒரு நடிகர் நான் முதல்வராக போகிறேன், நான் தான் அடுத்த முதல்வர், மக்கள்லாம் என்னோட தான் இருக்கிறாங்கன்னு பேசக்கூடிய ஒரு இதுவரையிலும் 3 தடவை தான், ஒரே ஒரு தடவை வெளியே வந்திருக்காரு, 2 தடவை ஒரு பண்ணை வீட்டுக்கு வந்திருக்கிறார். எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. அவர் தான் நடிகர் விஜய். அதனால் தயவு செய்து, ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இல்லை, 214 நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் 1500 பேர் 2000 பேருக்கு கூட பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, மற்ற நலத்திட்ட உதவிகளை திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பாக சென்னை வடகிழக்கு மாவட்டம் செய்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கணக்கு போட்டோம்னா கோடி தேரும். ஆனால் 250 பேருக்கு ஏதோ பரிசு பொருட்கள் கொடுத்து இதுதான்டா நான் செய்கிற நலத்திட்ட உதவிகள்னா என்ன அநியாயம். வரவெல்லாம் நேராக சீஃப் மினிஸ்டர் ஆயிடணும்னா நியாயமா? ஆகவே இது போன்ற ஆட்களை எல்லாம் தயவு செய்து, இது போல ஆட்கள் எல்லாம் தயவு செய்து நாம் உதாசீனப்படுத்த வேண்டும். எந்த விதமும் மக்கள் பிரச்சனை அவங்களெல்லாம் எப்படி தெரியும்? ஆனால் உங்கள் பிரச்சனையை தெரிஞ்சவர் யாருன்னா முத்தமிழறிஞர் கலைஞர், தலைவர் தளபதி, இப்போ முதல்வராக இருக்கிற அவர், துணை முதல்வராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின். இப்போ நீங்களாம் 1000 ரூபாய் வாங்குறீங்களே, அதெல்லாம் கரெக்டாக 15ஆம் தேதி வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து உழறதுக்கு காரணமானவர் யார் தெரியுமா? நம்ம விழா எடுக்கிறோமே, பிறந்த நாள் விழா கொண்டாடுறோமே, அந்த உதயநிதி ஸ்டாலின் தான். அவர் தான் முன்னெல்லாம் வந்து சாதாரண பொங்கல் இதை கொடுக்கணும்னா கூட கியூவில் நிற்கணும். ஒரு நாளைக்கு 200 பேர் 300 பேர் கியூவில் நின்று வாங்குவாங்க. ஒரே ஒரு பட்டனு தட்டுறாரு, 1,16,00,000 பேருக்கும் பணம் போய் சேர்ந்துட்டார் அக்கௌண்ட்டில். அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா உதயநிதி ஸ்டாலின் தான். அவருக்கு தான் நம்ம விழா எடுக்கிறோம். உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அவர் பல்லாண்டு காலம் பல நூறாண்டு காலம் வாழ வேண்டும், இந்த இயக்கத்தை வழி நடத்த வேண்டும் சொல்லி, அடுத்தது நம்முடைய அமைப்பு செயலாளர் நம்முடைய